எங்கள் ஊரில் வந்து விவசாயத்தை நம்பித்தான் முழுக்க முழுக்க இருக்குது, வேறு தொழில் எதுவும் கிடையாது. ஆகையால் எங்கள் குளம் வந்து எங்கள் கிராமம் வந்து ஒரு அஞ்சாறு கிராமம் இருக்குது. பஞ்சாயத்து ப சின்ன கள்ளிப்பட்டி பஞ்சாயத்து, பெரிய கள்ளிப்பட்டி பஞ்சாயத்து, மாராய்வளையம் பஞ்ச மாதம்பாளையம் பஞ்சாயத்து, பனையம்பள்ளி பஞ்சாயத்து, விண்ணப்பள்ளி பஞ்சாயத்து, இதுகளுக்கெல்லாம் சுத்தமாக தண்ணி இல்லை. குளத்துல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டில் சேர்த்துறாங்களோ ஒன்றில் சேர்த்துறாங்களோ அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை தண்ணி. எங்கள் வாழ்வாதாரம் உயரணும்னா தண்ணி வரணும். தண்ணி தான் நம்பி இருக்கோம். ஆடு மாட்டுக்கு தண்ணி இல்லை. எங்கள் பகுதியை பூரா வந்து சிறுதானியம் விளையிற பகுதி. அந்த சிறுதானியமே இல்லாத போச்சு. அதனால் இன்னும் வரப்போகிற காலத்தில் உணவு தட்டுப்பாட்டு பஞ்சம் வரும். ஆனால் இந்த ஏரியாவில் விளையிற பயிர்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குது. ஆனால் மற்ற பக்கத்தில் இந்த டேஸ்ட் இல்லை. அந்த டேஸ்ட் உள்ள ஒரே பகுதி வந்து பவானிசாகர் டேம் பகுதி ஓரத்தில் இருக்கிற எங்கள் கிராமத்தில் இந்த டேஸ்ட் வரக்கூடிய பயிர்கள் இருக்குது. அதனால் எங்கள் பயிர்களை விளைவிக்க தண்ணி முக்கியமாக அவசியம். இதையே வந்து கவனம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ ஒரு கவனம் கொண்டு வந்து எங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து விட்டால் மிகவும் நான் பயனுள்ளதாக இருக்கும். ஆடு மாட்டுக்கும் தண்ணி இல்லை, மனுஷனுக்கும் தண்ணி இல்லை.
ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மானாவாரி நிலங்க, மழையை நம்பி தான் இருக்கோம் நாங்கள். அப்படி இருக்கும்போது பவானி சாகர் எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தான் இந்த பகுதியிலேருந்து இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டு செயல்படுத்தப்படாததுனால எங்களோட குளங்குட்டைகளுக்கு நீர் வரத்து இல்லைங்க. ஏன்னா மழை வந்து இப்போ பொய்த்துட்டு தான் இருக்குது. வெதர் ப்ராப்ளம்ஸ்னால மழை வந்து அது பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாததுனால எங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. மானாவாரி பயிர்கள் நம்ம சொல்கிறோம் மில்லட்ஸ் எல்லாம் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு. ஆனால் எந்த பயிருமே விதைய விதைக்கிறோம், ஆனால் அறுவடைக்கு எதுவுமே இருக்கிறது இல்லை. Because அந்த டைமுக்கு மழை இல்லாததுனால. அட்லீஸ்ட் ஒரு ட்ரிப் இரிகேஷன் பண்ணி அதை வளர்த்தி அதை பயிர் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து சுச்சுவேஷன் இப்போதைக்கு இல்லைங்க. ஏன்னா எட்நூறு அடி ஆனாலும் தண்ணி இல்லை போரில். அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சிரமத்தில் இருக்கிறதுனால அஞ்சுலேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இருக்கிற டேம்லேருந்து உபரி நீர் நிறைய வெளியேற்றுறாங்க. நல்ல மழை பெய்யுது, எங்களுக்கு தான் மழை வரலையே ஒழிஞ்சு, ஏன்னா எங்களது வந்து ஷேடோ ரீஜனில் இருக்கிறனால எங்களுக்கு மழை இல்லை. ஆனால் வெஸ்டர்ன் காட் சைடு நல்ல மழை பெய்யுது, அந்த பவானியில் நல்ல தண்ணி வரத்து இருக்குது. அதுலேருந்து எங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. இது வந்து நடைபெறாமல் இருக்கிறதுனால நிறையா பேர் இப்போ விவசாயம் விட்டு வெளியே போகிறாங்க. அந்த அந்த அது வந்து ஒரு நாட்டுடைய இதுக்கே பொருளாதாரத்துக்கும் நல்லதில்லை விவசாயத்தை விட்டு மக்கள் போகிறது. ஏன்னா இந்த மண் வளமெல்லாம் நமக்கு திரும்ப கிடைக்காது. ஸோ என்னோட கோரிக்கை என்னன்னா, நாங்களாம் ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் விவசாயத்துக்கு வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு இங்கே வந்து பார்க்கும்போது மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து விவசாயத்துக்கு யாரும் வர்றதுக்கான என்கரேஜ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ இந்த மண் வளம், இந்த பயிர் வளம், இது எல்லாமே நம்ம இழக்கிறோம் அப்படிங்கிறது வந்து மாற்றப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்தியாவோட எதிர்காலத்தை முன்னெடுத்து இதெல்லாம் உடனடியாக சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஒரு இயற்கை ஆர்வலராகவோ இல்லை ஒரு என்ன சொல்கிற ஒரு இந்த மண் மேலே இருக்கிற அக்கறைனாலும் நாங்கள் வந்து இந்த திட்டத்தை அரசு செயல்படுத்தணும், இந்த கோரிக்கை சேர வேண்டியவங்க கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி.